வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் சொன்னதை செய்வோம், செய்வதை தான் சொல்லுவோம். நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். நாங்கள் சொல்ல மாட்டோம், ஆனால் செய்து காட்டுவோம். இப்படி அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுவார்கள். இப்பொழுது நம்முடைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஸ்டைல் சொல் கிடையாது, செயல் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு தமிழிசை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனது ஸ்டைல் சொல் அல்ல செயல் என்கிறார் தமிழக முதல்வர் அண்ணன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். நீட் தேர்வை ஒழிப்பேன் என்பது உங்கள் சொல், செயல் எங்கே? மது கடைகளை ஒழிப்பேன் என்பது உங்கள் சொல், செயல் எங்கே? பொங்கல் பரிசு தருவேன் என்பது உங்கள் சொல், செயல் எங்கே? பழைய ஓய்வூதியம் தருவேன் என்பதை உங்கள் சொல், செயல் எங்கே? ஒவ்வொரு மாதமும் மின் கணக்கெடுப்பு என்பது உங்கள் சொல், செயல் எங்கே? வேங்கை வயல் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கப்படுவார்கள், இது உங்கள் சொல், செயல் எங்கே? தமிழ்நாட்டில் எங்கே அந்த சார் என்று கேட்பதைப் போல எங்கே அந்த செயல் என்றுதான் கேட்க வேண்டும். முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஸ்டைல் சொல் அல்ல செயல் என்கிறீர்கள். நாங்கள் பார்த்த உங்கள் ஸ்டைல் உங்கள் சொல் எல்லாம் செயல் அல்ல என்பதுதான். உங்கள் ஸ்டைல் வெறும் வாய் சொல் மட்டுமல்ல, அது பொய் சொல்லே என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன சொல் செயல் வைத்தே திருமதி தமிழிசை அவர்கள் நம்முடைய முதல்வருக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். நம்முடைய முதல்வருக்கு தமிழக மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னு தான் நினைக்கிறார். ஆனால் அவரால் செய்ய முடியலை. ஏன் செய்ய முடியல? அவரே சொல்கிறார். நம்முடைய முதல்வருக்கு தமிழக மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னு தான் நினைக்கிறார். ஆனால் அவரால் செய்ய முடியலை. ஏன் செய்ய முடியலன்னு அவரே சொல்கிறார், கேளுங்க. கருணை இருக்கிறது, நிதி இல்லை. நிதி இல்லாத காரணத்தால் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்ற முடியாத நிலையில் இருக்கிறோம் என்று வேதனையோடு தெரிவிக்கிறார் நமது தமிழக முதல்வர். கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கருணை உள்ளது, ஆனால் நிதி இல்லை. நிதி ஒதுக்காமல் மத்திய அரசு தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறதுன்னு ரொம்ப வேதனையோடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நம்ம என்ன கேட்குறோன்னா, மத்திய அரசுக்கு நிதி கொடுக்கறதில்ல, மாநில அரசில் நிதி பற்றாக்குறை. இது எல்லாம் இவங்களுக்கு முதலிலே தெரியும். தெரிந்திருந்தும் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை இவர்கள் ஏன் கொடுக்கணும்? நாம் என்ன கேட்குறோன்னா, எவ்வளவு வருமானம் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் போடலாம். இந்த கார் ரேஸ் மாதிரி வீண் செலவுகள் செய்யாமல் பல நல்ல திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம். மின் கட்டணம் மூன்று முறை உயர்த்திருக்காங்க. மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அது செய்யலை. வீட்டு வரி உயர்த்திட்டாங்க. நிதி பற்றாக்குறைன்னு சொல்லி சொல்லி மக்களுக்கு சுமையை கொடுக்குறாங்க. ஆளுங்கட்சி சரியில்லைன்னு தான் மாற்று கட்சி வந்தால் நல்லது செய்வாங்கன்னு நினச்சி மக்கள் ஓட்டு போடுறாங்க. கடந்த ஆட்சியே பரவாயில்லைன்னு சொல்கிற அளவுக்கு மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்க. அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது. நிதி பற்றாக்குறை இருக்கிறது என்று தெரிஞ்சும் வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இவங்க மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் அப்படி தான் செய்வாங்க. உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்துட்டு விலைவாசியை ஏற்றிட்டாங்க. விலைவாசி உயர்வால் அதிகப்படியாக செலவு ஆகுது.
உதாரணத்துக்கு மாத செலவு 3000 ஆகுதுன்னா இப்போ 5000 ஆகுது. மக்கள்கிட்ட இருந்தே வாங்கி அதிலிருந்து கொஞ்சம் கொடுத்துட்டு நாங்கள் இலவசமாக 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு வேறு சொல்லிக்கிறாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.